Kadavul TV நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பக்தி வணக்கங்கள். பாண்டுரங்கன் மகிமை என்ற இந்த அருமையான தொகுப்பிலே நாம் பல பக்தர்களுடைய அந்த சரித்திரங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய பாக்கியம். இதை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு அனைத்து நலன்களையும் பாண்டுரங்கன் தர வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்து கொண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு வித்தியாசமான சரித்திரம் ரோகிதாசர் என்ற பக்தருடைய ஒரு சரித்திரம். ஒரு நாளைக்கு அவர் ரோகிதாசர் பண்டரிபுரம் பக்கத்திலேயே தங்கியிருந்தார். அவருடைய தொழில் வித்தியாசமான ஒரு தொழில். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாண்டுரங்கன் வந்து இந்த ஸ்டேட்டஸ்லாம் பார்க்கறதில்ல. அவன் வந்து தொழிலதிபரா, அவன் வந்து பணக்காரனா, அவன் ரொம்ப எந்த கார் வச்சுருக்கானா, அதெல்லாம் பாண்டுரங்கன் பார்க்க மாட்டான். பாண்டுரங்கனுக்கு வேண்டியது ஒரு உண்மையான பக்தி. அந்த வகையிலே இந்த ரோகிதாசரோட தொழில் என்ன தெரியுமா? செருப்பு தைக்கிறது. என்ன பாருங்க, பாண்டுரங்கனுடைய மகிமை இந்த பக்த விஜயத்திலே சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் எல்லாம் ஒரு குயவனுக்கு அருள் செய்திருக்கிறார், ஒரு நாவிதனுக்கு அருள் செய்திருக்கிறார். அதனால பாண்டுரங்கனை வந்து இந்த ஸ்டேட்டஸ் பார்க்கறது இல்லை. பாண்டுரங்கன் பார்க்குற ஒரே ஸ்டேட்டஸ் என்ன தெரியுமா? நம்மள்கிட்ட நம்மள்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா? பக்தி மட்டும்தான். இந்த பக்தி என்ற ஸ்டேட்டஸை மட்டும்தான் பாண்டுரங்கன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. இதற்கு பல உதாரணங்கள். அதைத்தான் நாம் இந்த பக்தி விஜயத்திலே பாண்டுரங்கன் மகிமையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ரோகிதாசரோட தொழில் செருப்பு தைக்கிற தொழில். அவர் ஒன்று வச்சிருந்தார். அவர் தொழில் செருப்பு தைச்சி விற்கிறதா இருந்தா கூட இலவசமாக ஒரு நாளைக்கு ஒரு ஜோடி செருப்பு ஒரு அடியவருக்காக கொடுப்பார், ஃப்ரீயா. அது காசு வாங்க மாட்டார். ஒரு நாளைக்கு ஒரு ஜோடி செருப்பு ஒரு அடியவருக்காக, பக்தருக்காக அப்படின்னு ஒரு ஒரு கொள்கையை வச்சிருந்தார். ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பெரியவர், ரொம்ப வயசான பெரியவர், ரொம்ப ரொம்ப ஏழை வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அவர் குடிசையிலேருந்து கிளம்புறார். ஒரு வழியில் ஒரு வழிப்போக்கர் வராரு. வழிப்போக்கர்னா இந்த பேசஞ்சர் கூட அவரோட இருக்கிறவங்க கூட வராரு. ஐயா எங்கே போகிறீங்க, வெயில் பொழக்குது, எங்கே போகிறீங்க அப்படின்னும் போது, நான் பண்டரிபுரம் போகலான் இருக்கேன். அப்போ வந்து பெரிய வாகனங்கள்லாம் கிடையாது, இந்த காரு பஸ்ஸு அதெல்லாம் கிடையாது. ஒன்று மாட்டு வண்டியில் போகணும், கொஞ்சம் வசதியாக இருந்தால் குதிரை வண்டியில் போவாங்க. ஒன்றுமே இல்லைன்னா நடந்து தான் போய் ஆகணும். காடு மேடுலாம் தாண்டி அந்த பாண்டுரங்கனை போய் தரிசனம் பண்ணணும். அதுதான் அந்த காலத்து பக்தி. அப்போது இந்த பெரியவர்கிட்ட கேட்குறான், ஒரு வழியில் போகிறவன் இந்த வழி போக்கர் கேட்குறான், ஐயா எங்கேயா போகிறீங்க, வெயில் பொழக்குதுயா, நீங்கள் எங்கே போக போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க?
இந்த பெரியவர் சொல்றார், நான் என்னப்பா பண்ணுறது, வெயில் இருந்தாலும் மழை இருந்தாலும் ஏழைக்கு வெயில் மழையெல்லாம் பார்த்தா முடியுமா? நான் போய் பாண்டுரங்கனை பார்க்கணும், பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணணும், அதுக்கு தான் போகிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஐயா காலில் செருப்பு கூட இல்லாமல் போகிறீங்க, ஏதாவது ஒரு ஒரு காலில் ஏதாவது செருப்பு போட்டு போங்கய்யா, வெயில் கொதிக்குது அப்படின்னோடனே, ஏம்பா எனக்கு சோத்துக்கே வழி இல்லை, நீ காலுக்கு வந்து செருப்பு கேட்குற, பரவாயில்லப்பா நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்டு நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னும் போது அந்த வழி போக்குறதுக்கு மனசு வரல இந்த பெரியவர் விடுறதுக்கு. ஐயா நீங்கள் கொஞ்சம் தூரம் தள்ளி போனீங்கன்னா அங்கே ரோகிதாசர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு ஒரு அடியவருக்கு வந்து செருப்பு தைச்சி கொடுக்கறதா, இலவசமாக செருப்பு தைச்சி கொடுக்கறதா அவர் ஒரு கொள்கை வச்சுருக்காரு. அதனால் நீங்கள் நேர ரோகிதாசரை போய் பாருங்கள், அவர் உங்களுக்கு செருப்பு கொடுப்பாரு அப்படின்னு இந்த பெரியவருக்கு ஒரு சந்தோஷம். இந்த பாலைவனத்தில் தண்ணி கிடைச்ச மாதிரி, சரி ஏதோ எவனோ ஃப்ரீயாக கொடுக்குறான் செருப்பு, அதை வாங்கிட்டு போவோமே அப்படி சொல்லிட்டு பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கான்னு ரோகிதாசர் பக்கத்தில் போகிறார். ரோகிதாசர் பரம பாண்டுரங்க பக்தர். பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்கான்னு ஒரு குரல் கேட்டோடனே யாரான்னு திரும்பி பார்க்குறாரு. அந்த பெரியவர் வந்துட்டு இருக்காரு. பார்க்குறாரு, ஐயா என்ன ஐயா நீங்கள் இது மாதிரி இதை மாதிரி சுட்டரிக்கிற வெயிலில் வந்து நீங்கள் காலில் ஒன்றுமே இல்லாமல் இருங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏற்கனவே இல்லைப்பா எனக்கு செருப்பு வாங்குறதுலாம் வசதி இல்லை. இல்லை இல்லை கவலைப்படாதீங்க, நான் இப்போ தான் கார்த்தால எப்போவுமே என்னோடய கொள்கை வந்து ஒரு நாளைக்கு ஒரு அடியவருக்கு ஒரு இலவசமாக ஒரு செருப்பு ஜோடி கொடுக்கணும்னு எனக்கு நான் ஒரு கொள்கையாக வச்சுருக்கேன், இந்தாங்க இந்த செருப்பை போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி அவன் கார்த்தால பண்ணி வச்ச ஜோடியை அவர்கிட்ட பெரியவர்கிட்ட கொடுக்குறாரு. பெரியவர் போட்டு பார்க்குறாரு, கரெக்டாக இருக்குது. ஐயோ ரொம்ப சந்தோஷம்பா, எங்கே போகிறீங்கன்னு கேட்குறான் ரோகிதாசர். நான் பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணலான்னு போகிறேன். ஓ பாண்டுரங்கனை பார்க்க போகிறீங்களா, ஒன்று பண்ணுங்க, நீங்கள் இங்கே சாப்பிட்டு போங்க முதல்ல அப்படின்னு. அவ ஒன்றுமே, அதாவது பாலைவனத்தில் ஒன்றுமே கிடைக்காத போது ஒரு ஒரு அறுசுவை விருந்து கிடைச்சுன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி பெரியவருக்கு சந்தோஷம், செருப்பும் கிடைச்சாச்சு, அப்பா இப்போ சாப்பாடுக்கும் பிரச்சனை இல்லை. ஜம்முன்னு ரோகிதாசர்கிட்ட சாப்பிட்டுட்டு ரோகிதாசர் அப்போது ஒரு விஷயத்த சொல்கிறாரு அவர்கிட்ட. என்ன விஷயம் அப்படின்னா, ஐயா நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு தாம்பூலம் கொடுக்குறேன். தாம்பூலம்னா வெத்தலை பாக்கு, ஒரு தாம்பூலம் கொடுக்குறேன். இந்த தாம்பூலத்தை கொண்டு போய் வழியில் கங்கை ஓடும், கங்கையில் நீங்கள் ஸ்நானம் பண்ணிட்டு கங்கா மாதா இந்த மாதிரி ரோகிதாசர் வந்து உனக்கு தாம்பூலம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு, இதை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுங்க, கங்கா மாதா வந்து வாங்கிப்பாங்க அப்படின்னு ரோகிதாசர் சொல்கிறாரு. பெரியவருக்கு இப்போ என்ன ஆச்சு, என்னடா இவன் பைத்தியமா, எங்கேயாவது கங்கையில் போய் குளிச்சுட்டு அந்த கங்கையில் போய் நான் தாம்பூலத்தை கொடுத்து இந்த மாதிரி ரோகிதாசன்றவர் கொடுத்தாரு, நீ வந்து வாங்கிக்கோ கங்கையம்மா அப்படின்னா வந்து வாங்கிப்பாங்களா, இது நடக்கிற காரியமா, என்னடா அது, சரி இவன் ஏதோ பைத்தியம் போல் இருக்கு, சரி ஒன்று அவனை போய் குத்தம் சொல்ல முடியுமா, நமக்கு ஃப்ரீயாக செருப்பு கொடுத்துருக்கான், ஃப்ரீயாக சாப்பாடு போட்டிருக்கான், அவனை போய் நம்ம குத்தம் சொல்ல முடியாது, சரி ஏதோ விஷயம் இருக்கும், சரி கொடுப்பா அப்படின்னு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவன்கிட்டேருந்து கிளம்பி அந்த தாம்பூலத்தோடு கங்கைக்கு செல்கிறார். நைட்டு பக்கத்தில் ஒரு இடத்துல தங்குறாரு. மறுநாள் கார்த்தால கங்கைக்கு ஸ்நானம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே போகிறார். போகும்போது குளிக்கலாம் அப்படின்னும் போது அப்போ தான் இவருக்கு அந்த தாம்பூலத்தோட ஞாபகம் வருது. அப்போ மனசில் நினச்சிக்கிறாரு, இவன் சரியான பைத்தியமாக இருப்பான், பாண்டுரங்க பக்தனாக இருக்கலாம், அதுக்காக இப்படி ஒரு பைத்தியமா, இவன் வந்து தாம்பூலம் கொடுப்பானா, கங்கா மாதா வந்து வாங்கிப்பாங்களா, என்னடா அது நடக்காத கதை. சரி நம்ம எதுக்கும் அவன் கொடுத்துட்டான், நம்ம எப்படியும் அங்கே தான் குளிக்க போகிறோம், சொல்லி பார்க்குறது ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு அந்த தாம்பூலத்தை கையில் எடுத்துட்டு கங்கையில் போய் குளிச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு, கங்கா மாதா உனக்கு ரோகிதாசன் அப்படின்ற பக்தன் வந்து உனக்கு தாம்பூலம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கான், அதை நீ வாங்கிக்கிறியா அப்படின்னு ஒரு நம்பிக்கை இல்லாமல் கேட்குறாரு. ஒன்றுமே சத்தத்தை காணும், ஒரு அறிகுறியும் காணும், யாரும் வந்து வாங்கிக்கிற மாதிரி. எங்கே கங்கையில் போய் யாருங்க வந்து வாங்கிப்பாங்க? திருப்பி குரல் கொடுக்குறாரு, கங்கா மாதா ரோகிதாசன் என்ற பக்தன் உனக்கு தாம்பூலம் கொடுத்துருக்கான், வாங்கிக்கிறியா அப்படின்னு உடனே ஒரு ஆச்சரியமான வகையிலே கங்கை தண்ணி உள்ளேந்து ஒரு வளையல் அணிந்த கரம் ஒன்று அப்படி அப்படி கிளம்பி அந்த தாம்பூலத்தை வாங்கிட்டு தான். தாம்பூலத்தை வாங்கின்றது மட்டும் இல்லைங்க, தாம்பூலத்தை வாங்கிட்டு அதே கை திருப்பி மேலே ஏறுது. என்ன ஏறி ஏறி என்ன கொடுக்குது? அந்த கையில் ஒரு ஒரு அழகான வளையல், வேலைப்பாடுள்ள ஒரு அற்புதமான ஒரு தங்க வளையல் அந்த அந்தணர் கையில், அந்த கிழவர் கையில் கொடுக்குறது. இதை கொண்டு போய் ரோகிதாசன்ட்ட நான் கொடுத்தேன்னு கொடுன்னு. அப்போதான் இவருக்கு அந்த ரோகிதாசனுடைய பக்தியுடைய அருமை புரிகிறது. என்ன ஒரு கங்கா மாதா வந்து அவனோட தாம்பூலத்தை வாங்கிட்டு அதுக்கு ஒரு விலை மதிப்பு இல்லாத ஒரு தங்க, இவர் தங்கத்தை எங்கே பார்த்துருக்காரு? இவர் சாப்பாட்டுக்கே திண்டாட்டம், செருப்பு வாங்குறதுக்கு கூட வழி கிடையாது. அப்படிப்பட்ட பெரியவர் கையில் ஒரு தங்க வளையல் பார்த்த உடனே அவருக்கு பெரியவருக்கு சந்தோஷம். சரி, ரோகிதாசனை மனசார வாழ்த்திட்டு, சரி எல்லாரும் மனுஷன் தானே, இவரும் மனிதர் தானே, ரொம்ப வறுமையில் இருக்கிறவர் வேற, ஐயோ நம்ம வந்து ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கோம். ரோகிதாசன் என்ன சொன்னான்? இந்த தாம்பூலத்தை கொடுன்னு தான் சொன்னான். கங்கா மாதா ஒரு வளையல் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு வந்து எங்கிட்ட கொடுன்னு அவன் சொல்லலை இல்லை, அதனால் அவனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது நம்மளே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவருக்கு அந்த பேராசையின் காரணமாக அந்த வளையலை எடுத்துட்டு, இந்த வளையலை அவர் வச்சுன்னு என்ன பண்ண போறாரு, ஏதாவது விற்கணும்ல. நேராக இதை மாதிரி தங்கத்தை, இதை மாதிரி விலை உயர்ந்த தங்கத்தெல்லாம் வாங்குறதுக்கு அந்த காலத்தில் ராஜா கிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க விற்கிறதுக்கு. நேராக ராஜா கிட்ட போகிறாரு. இந்த வளையலை எடுத்துட்டு எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு.
ராஜா அந்த வளையலை பார்க்குறாரு. ஐயோ என்ன அற்புதமா, என்ன கங்கா மாதா கொடுத்த வளையல் இல்லையா, என்ன ஒரு அற்புதமான வளையல், ஆஹா பிரமாதம். ராணியை கூப்பிட்டு, இந்தாம்மா இதை கையில் வச்சுக்கோம்மா, உனக்கு கிஃப்ட்டு அப்படின்னு. ராணி பார்க்குறானா, ஒரே ஒரு வளையல் நான் எப்படிங்க போட்டுக்க முடியும், எனக்கு ரெண்டாக கொடுக்க சொல்லுங்கள், இதோட ஜோடி ஒன்றுன்னு இருக்குமா, அதை வாங்கிட்டு வாங்கன்ட்டார். ராஜா என்ன சொல்லிட்டான், இல்லை இல்லை இது எனக்கு கிடைக்காது, இல்லை இல்லை இது ஜோடியோட வந்தால் நான் இதை வாங்கிக்கிறேன், இல்லைன்னா உன் சிரம் சேதம் செய்யப்படும், உன் தலை வெட்டிடு வேண்டான்றான். இவருக்கு வேறு வழி தெரில. இனிமேல் அலறி அடிச்சுனா ஐயோ நம்ம பேராசை என்ன அங்கே எங்கே கொண்டு போய் விட்டுருச்சு பாரு சொல்லிட்டு ஓடி திரும்பி ரோகிதாசர்ட்டையும் வராரு. ரோகிதாசர் இவரை, அப்போ ரோகிதாசர் கோபம் வரணும்ல, ஆனால் அவர் கோபம் வரல. ஐயா உங்கள் ஆசையின் காரணமாக இதை பண்ணிட்டீங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குளத்துல ஒரு நிறைய தண்ணி இருந்தது, அதை தன்னுடைய மேல் அங்கோசத்தால் மூடினார். இப்போ வேண்டிக்கிறாரு, கங்கா மாதா நீ இந்த வளையல் அவற்றை கொடுத்த, பெரியவர் தப்பை உணர்ந்து திருந்திட்டாரு, அதனால் தயவு செய்து இந்த இன்னொரு வளையல் கொடுத்தாதான் அவரோட தலை பழைக்கும், இல்லைன்னா அவர் போயிடுவார், இந்த பாவம் என்ன சேரும், ஏன்னா என்னால் தான் அவர் அங்கே போனார், அவருக்கு வளையல் கிடச்சது, இவ்வளோ நடந்தது, அதனால் தயவு செஞ்சு கங்கா மாதா இதுக்கு உதவி பண்ணு, பாண்டுரங்கா ஹெல்ப் பண்ணுன்னு சொன்ன உடனே அந்த குளத்துலேருந்து இன்னொரு கை வந்து மற்றொரு வளையலை கொடுத்தது. என்ன ஆச்சரியமான விஷயம் இது! பார்க்குறதுக்கு சினிமாவில் மட்டும்தான் நடக்கும்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் இது உண்மையிலேயே நடந்த சம்பவம். உடனே அந்த பெரியவர் கொண்டு போய் ராஜா கொண்டு போய் கொடுத்த உடனே இந்த ராஜா நடந்த கதைகளை எல்லாம் கேட்டு நேராக ரோகிதாசரை வந்து அவரை வழிபட்டு அவரை குருவாக ஏற்றுக்கொண்டார் என்பது வரலாறு. எனவே பாண்டுரங்கனை நம்பினோர் கைவிடப்படார் என்பது நிச்சயம். எனவே உங்கள் வாழ்விலும் பாண்டுரங்கன் எல்லாவித நலன்களும் செய்யட்டும் என்று பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.